2016 நவம்பர் 27ஆம் தேதி IAS Balakrishnan உருவாக்கிய நாட்டுக்குரல் இசை அரங்கேற்றம் நாடகா சபா நடந்துச்சு. திருக்குறள் இன்பத்து பாலில் 7 குறள்களை தேர்வு செஞ்சு அதுக்கு அவரே நாட்டுப்புற பாடல்கள் எழுதி ஏஆர் ரஹ்மானுடைய சீடர் தாஜ்நுதீன் இசையமைக்க வச்சு அரங்கேற்றம் பண்ணார். திருக்குறள் சரவணன்னு நான் செல்லமாக கூப்பிடுற சங்கர சரவணனை நான் அங்கே தான் முத முதல்ல சந்தித்தேன். காவிய கவிஞர் வாலியோட பக்தர் கவிஞர் நெல்லை ஜெயந்தான். 2013 வாலி மறைஞ்சிட்டாலும் கடந்த 10 வருஷமாக அவரோட பிறந்த நாளை விடாமல் கொண்டாடிட்டு வர்றார். அந்த ஜெயந்தாவுடைய தம்பி தான் சங்கர சரவணன். தமிழ்நாடு கல்விக் கழகத்தில் முதன்மை செயலாளராக இருந்தவர் உதயச்சந்திரன் சார். அவருக்கு கீழே பாடநூல் கழக இணை இயக்குநராக சங்கர சரவணன் வேலை பார்த்தார். வாழ்க்கையில் நடந்த 100 சம்பவங்களை தொகுத்து அந்த சம்பவங்களுக்கு பொருந்துற மாதிரி குறளை தேர்வு செஞ்சு தர சொல்லி தம்பிகள் சொன்னேன். பிரமாதமாக செஞ்சு கொடுத்தார். 20 வருஷமாக ஆனந்தவிகடன் குடும்பத்தில் வர்ற எல்லா பத்திரிகையிலையும் எழுதிட்டு வர்றாரு. 15க்கு மேற்பட்ட இவருடைய நூல்களை விகடன் வெளியிட்டு. இந்த வைகறை வாசகன் லேட்டஸ்ட் புஸ்தகம், இதில் 118 குறுங்கட்டுரைகள் இருக்குது. உதாரணமாக 1-2 கதை சொல்கிறேன். நடிகை சாவித்திரி பற்றி எழுதியிருக்காரு. சாவித்திரி அம்மா கோமாவில் பட்டிருந்தப்போ திருநெல்வேலியில் இருந்த சங்கசரவணனுக்கு 6 வயசு, 2ஆம் கிளாஸ் படிச்சிருக்காரு. அந்த அம்மா கோமாவில் செத்து போகிறாங்க. 16 mm ப்ரொஜெக்டரில் பாசமலர் படத்தை அழுதுகிட்டே பார்த்தாராம். ஆயிரத்தில் ஒருவன்னு எம்ஜிஆர் ஒரு படத்துக்கு பேர். கைகுட்ட தெய்வம்னு KS Gopalakrishnan படத்தில் சிவாஜி சாவித்திரி பற்றி ஆயிரத்தில் ஒருத்தி அம்மா நீ உலகம் அறிந்திடாத பிறவி அம்மா நீ பாடுவார். அந்த மாதிரி ஆயிரத்தில் ஒரு பெண்மணி சாவித்திரி அம்மா. புகழின் உச்சியில் இருந்தவங்க எல்லாத்தையும் இழந்து கடைசியில் ஒரு கார் வச்சு கூட வசதியெல்லாம் போகுது. என்ன பண்ணா தெரியுமா? கார் டிரைவர் வர சொல்லி இந்த கார் சாவியும் ஆர்சிபியும் கொடுத்து இந்த காரை வச்சு பொழைச்சிக்கன்னு சொன்னாங்க. இப்படி ஏதாவது ஒரு பெண்மணி பார்க்க முடியுமா? கந்தன் கருணையில் நான் தான் முருகனா நடித்தேன். எனக்கு அம்மாவா பார்வதியா சாவித்திரி நடித்தாங்க. அதுக்கப்புறம் 10 வருஷம் கழித்து புது வெள்ளம்னு ஒரு படத்தில் எனக்கு அம்மாவா நடித்தாங்க. அதுக்கப்புறம் என்னுடைய 100வது பட விழாவுக்கு நேரில் வந்து மாலை போட்டு ஆசீர்வாதம் பண்ணாங்க. அடுத்து நயன்தாராவை பற்றி எழுதியிருக்காங்க. அவர் நடித்த படங்கள்லேயே மிகச்சிறந்த படம் அறம். ஆழ்துளை கிணத்துக்குள்ளே ஒரு ஏழை சிறுமி விழுந்துடுறா. அந்த சிறுமியை காப்பாற்றுறதுக்கு ஒரு பெண் கலெக்டர் எப்படி போராடுறாங்க அப்படிங்கிறது தான் கதை. கோபி நயினார் இந்த கதையை சொன்ன உடனே அந்த அம்மா மிரண்டு போய் நான் தான் கரெக்டாக நடிப்பேன் அப்படின்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லை, இந்த படத்தை அவங்களே தயாரித்தாங்க. சங்கர் சரவணனும் நானும் சத்தியம் தேட்டர் போய் இந்த படத்தை பார்த்து அசந்துட்டோம். கோபி நயினாரை வீட்டுக்கு வர சொல்லி அவருக்கு பாராட்டு தெரிவித்தோம்.
டாக்டர் அப்துல்கலாம் அவருடைய வாழ்க்கை வரலாற்றை ABCDEFGHன்னு ஆங்கில எழுத்துக்கள் வழியாக கேள்வி கேட்டு பதில் சொல்லி கட்டுரை எழுதியிருக்காரு. 2010 டெல்லிக்கு போய் 1 மணி நேரம் அவர் நான் பேட்டி எடுத்தேன். ராமேஸ்வரத்தில் அதிகாலையில் வீடு வீடாக போய் பேப்பர் போட்ட ஒரு சின்ன பையன் படித்து பெரியவனாகி பொக்ரான் அணுகுண்டு, அக்னி, ஆகாஷ், திரிசூல் ஏவுகணைகள்லாம் விட்டார். 300 ஏக்கர் நிலப்பரப்புள்ள ராஷ்டிரபதி பவனில் ஒரே ஒரு ரூம் மட்டும் போதும்னு கடைசி வரைக்கும் அதுலேயே தங்கியிருந்தார். அவர் இறந்து போனப்போ நான் எடுத்த பேட்டியை சன் டிவி 5 தடவை டெலிகாஸ்ட் பண்ணாங்க. அடுத்தது இவங்க அம்மா கட்டுரை. எல்லா மனுஷங்களை போலவே சங்கர சரவணனும் அவங்க அம்மாவை கூண்டுக்கிடியாக தான் வச்சுருந்துருக்கிறாரு. ஒரு நாள் சொல்லாமல் கொள்ளாமல் அவங்க அம்மா இவர் ஆஃபீஸ் வந்துட்டாங்க. ஆஃபீஸில் இவர் வேலை பார்க்குற தோரணை, அங்கே இருக்கிற அத்தனை பேர் இவர் சலா போடுறதை பார்த்து அவங்க அம்மா மிரண்டு போயிட்டாங்க. இது வரைக்கும் அவங்க அம்மாவோட ஃபோட்டோவே எடுத்துட்டு இல்லையா. ஆஃபீஸில் அம்மா உட்காந்துருக்க மாதிரி ஃபோட்டோ எடுத்து செல்ஃபோனில் ஸ்டேட்டஸில் போட்டாராம், ஊரெல்லாம் பாராட்டினாங்க. இது ஆச்சரியம் என்னென்னா, என்னை பற்றியும் நான் எழுதின நூல் சித்திரச்சோலை இதை பற்றியும் கட்டுரை இருக்குது. இது மாதிரி 118 குறுங்கட்டுரைகள் இந்த நூலில் இருக்குது. இவருடைய படிப்பறிவுக்கு இது ஒன்றுமே இல்லை. இது மாதிரி 10-15 நூல்கள் எழுத முடியும். எழுதுங்க, வாசகர்களை சந்தோஷப்படுத்துங்க. வாழ்த்துக்கள்.